Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு 5 விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி, குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேரி ஆகுது. இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 23,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. Male and female eligible. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேங்களா. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறது ஷார்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் இங்கே ஃபில் பண்ணி ஒட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளிகண்ட்டோட பெயர் வந்து மென்ஷன் பண்ணணும், ஓகேங்களா. அடுத்து இங்கே அப்பா பெயர், ஹஸ்பண்ட் பெயர், ஆண்களாக இருந்தால் அப்பாவோட பெயரும் பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்டோட பெயரும் இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஏஜ் ரெண்டையுமே மென்ஷன் பண்ணணும். உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணிட்டு அதுக்கு நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களோட கம்யூனிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குமே நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இங்கே ஃபில் பண்ணுங்கள், அதுக்குமே ப்ரூஃப் தரணும். அடுத்து உங்களோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே இங்கே கொடுத்துடணும். மொபைல் நம்பர், மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்குமே நீங்கள் ப்ரூஃப் வந்து சென்ட் பண்ணணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணீங்க, எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணிக்கிங்க. அடுத்து அட்ரஸ், இங்கே பார்த்தீங்கன்னா டெம்பரவரி அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ் எல்லாமே பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க, ஓகேங்களா. லாஸ்ட்டாக பிளேஸு, டேட்டு, இங்கே உங்களோட சிக்னேச்சர் இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணி இது கூட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட்டுமே இங்கே இருக்குது. அதாவது டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் இருக்கணும். அதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாம் அல்லது எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு, ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Educational qualification and mark sheet இதோடமே வைக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த குவாலிஃபிகேஷனோட மார்க் ஷீட்ஸ் வந்து நீங்கள் வைக்கலாம். அடுத்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஐடியோ அல்லது ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு அல்லது ஃபோன் பில் அல்லது இபி பில் ஏதாவது ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணால் போதுமானது. வேறு ஏதாவது ஸ்பெஷல் ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னா அதுக்கான ப்ரூஃப்மே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். மாவட்ட சுகாதார அலுவலர் ஸ்லாஸ் நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம் 637003 அப்படிங்கிற அட்ரஸுக்கு அப்ளிகேஷன்ஸை நேரிலையோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கம், நாமக்கல் மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் புதியதாக ஒப்பளிக்கப்பட்டுள்ள பணியிடங்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களில் இருக்க வேக்கன்சிஸ் இது எல்லாமே ஃபில் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 15ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குது. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஐசிஓட ஒன் ஸ்டாப் சென்டரில் போஸ்டிங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரியில் ஆக்குபேஷனல் தெரப்பி முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 40 வயது வரைக்கும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் எல்லாமே இன்டர்வியூ போஸ்ட். ஓகேங்களா? இந்த போஸ்ட் எல்லாமே இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. கான்ட்ராக்சுவல் பேசிஸில் போஸ்டிங்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் பர் மந்த்துக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் உங்களுக்கு special educator for behavioural therapy கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குது. சேம் அதே ஒன் ஸ்டாப் சென்டரில் தான் வேக்கன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அல்லது பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரியில் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க எலிஜிபிள். அதாவது டிடிஇடி அல்லது பிஎடு அல்லது எம்எட் முடித்தவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தால் ஃபஸ்ட் லெவல் ப்ரையாரிட்டி தருவாங்க, என்ன குவாலிஃபிகேஷன் தான் செகண்ட் லெவல் ப்ரையாரிட்டி யாருக்கு, தேர்ட் லெவல் ப்ரையாரிட்டி யாருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க படித்து பார்த்துக்குங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 40 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே விண்ணப்பிச்சுக்கலாம். இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும். 23,000 ரூபாய் பர் மந்த்துக்கு சேலரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸ் ஒர்க்கரில் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 59 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதோட உங்களுக்கு தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 8,500 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இதுவுமே உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் 1 வேக்கன்சிஸ். இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Any graduation, arts, science, BE, BTech, BCom, BCA, BBA இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். ஏதாச்சும் ஒரு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அதோட அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டு தான் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 15,500 ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து ஆடியோலஜிஸ்ட் கம் ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டகரியில் உங்களுக்கு 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரியில் நீங்கள் ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பேத்தாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 40 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இன்டர்வியூ போஸ்ட்டு தான் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 23,000 ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே இன்டர்வியூ பேசிஸ்லாம், அதாவது தற்காலிகமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பணியில் சேருவதற்கான மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட்டு பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? உங்களுக்கு இன்டர்வியூ அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒரே நாள்லேயே நடந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.